வணக்கம். அரசியல் A To Z ஏலச்சீட்டு மோசடிகள் எச்சரிக்கை. புது புது வகையான நுணுக்கங்களை தேடிப்பிடித்து ஏலச்சீட்டு நடத்துகிறார்கள். அந்த ஏலச்சீட்டு நன்மையா தீமையா என்பதை பற்றி விவரம் தெரிந்து கொள்ள முதலில் நாம் ஏலச்சீட்டு என்றால் என்ன, ஏலச்சீட்டு ஏன் பிரபலமானது, ஏலச்சீட்டின் வகைகள் என்ன, எடுத்துக்காட்டுகள், சமூக சிக்கல்கள், சீட்டு கட்டுதல், சீட்டு பிடித்தல், ஏலச்சீட்டு, கழிவுச்சீட்டு, குலுக்கல் சீட்டு, கழிவற்ற சீட்டு, கூறல் அல்லது பகிர்வு என்று பல பாகங்களை பற்றி விவரங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏலச்சீட்டு என்றால் என்ன? ஏலச்சீட்டு 10 நபர்கள் முதல் 50 நபர்கள் வரை கூட்டுக்குழுவால் 10 மாதங்கள் முதல் 60 மாதங்கள் வரை ஏலச்சீட்டு நடத்தப்படுகின்றன. இதில் உறுப்பினர்கள் மூலம் திரட்டப்படும் நிதியை கொண்டு 10,000 ரூபாய் முதல் 1 கோடி ரூபாய் வரை ஏலச்சீட்டு நடத்தப்படுகிறது. அது மட்டுமல்ல, பொங்கல் சீட்டு, தீபாவளி சீட்டு, சுற்றுலா சீட்டு என்று பல நூறு முதல் பல ஆயிரம் பேர்கள் சேர்ந்து நடத்தப்படுகிறது. ஏலச்சீட்டு பிரபலமானது எப்படி? உறவினர்கள், நண்பர்கள், கிராம மக்கள் கூட்டுக்குழுவால் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்டது. உறவு முறை உதவிக்குழுவால் உருவாக்கப்பட்டது. இந்த குழுக்கள் மூலம் ஒவ்வொருவருக்கும் உதவி கிடைக்க செய்தார்கள். இந்த குழுக்கள் மூலம் திருமணம், வீடு கட்டுதல், ஏதாவது குடும்ப தேவைக்கு பொருள் வாங்குதல், விவசாய தேவை, சமூக தேவை காரணங்களால் பிரபலமானது. இந்த முறை 1000 வருடங்களாக இருந்து வருகிறது. ஏலச்சீட்டின் வகைகள் 2 வகைகள் ஏலச்சீட்டு உள்ளன. ஏலச்சீட்டு, தட்டு சீட்டு. ஏலச்சீட்டு என்பது சட்ட உறுதி செய்யப்பட்ட சீட்டு. தட்டு சீட்டு என்பது முறைசாரா சீட்டு. மற்றவை உறவு முறை விருந்து சீட்டு போன்ற பல வகைகள் உள்ளன. அவைகளில் முறைசாரா சீட்டு மிக மிக ஆபத்தானது. எடுத்துக்காட்டுதல், ஏலச்சீட்டு 10,000 ரூபாய் முதல் 1 கோடி ரூபாய் வரை ஏலச்சீட்டு நடத்தப்படுகிறது. ஏலச்சீட்டு 10 பேர் முதல் 50 பேர்கள் குழு மூலம் ஒருவர் தலைமையில் ஒன்று திரட்டப்பட்ட நிதியை தேவையானவர்களுக்கு வழங்கி உதவுவது. வட்டி இல்லாமல் பிடித்தம் இல்லாமல் 10 மாதம் முதல் 60 மாதம் வரை நடத்தப்படுகிறது. இந்த பணி மனிதநேய மக்கள் சேவைக்காக உருவாக்கப்பட்டது.
சமூக சிக்கல்கள். ஏலச்சீட்டு சேரும் நபர் சரியாக கட்ட முடியாமல் சிரமப்படுவது, சீட்டில் ஏமாறுதல், சீட்டு நடத்துபவர் உங்களுக்கு கடன் வழங்கி சீட்டு பணம் கழிவு பணம் கொடுத்த ரூபாய் கந்துவட்டி வசூல் செய்து ஏமாற்றுதல், வீட்டிற்கு தெரியாமல் சீட்டு நடத்துபவர்கள் திடீர் விபத்தில் மரணம் ஏற்பட்டால் அந்த தொகையை ஏமாற்றுவது போன்ற சமூக சிக்கல்கள் உள்ளன. சீட்டு கட்டுதல் அல்லது சீட்டு சேர்த்தல். உலகில் முதலாவதாக தமிழர்களிடையே பண சேமிப்புக்காக குழுவாக சேர்ந்து மாதாந்தம் பங்களித்து தேர்வு முறையில் ஒருவருக்கு ஒருவர் வழங்கப்படுவது. சீட்டை நடத்துபவர் அல்லது ஒழுங்குபடுத்துபவர்கள் முதலாவது சீட்டை எடுத்துக்கொள்வது வழக்கமாக இருந்தது. இரண்டு வகையான சீட்டுக்கள். ஏலச்சீட்டு முறைப்படி அரசு பதிவு உறுதி செய்யப்பட்ட சீட்டு. 2 முறைசாரா தட்டு சீட்டு. சீட்டு பிடிப்பவரிடம் இருக்கும் நம்பிக்கையில் நன்மதிப்பில் இதை தட்டு சீட்டு என்போம். சீட்டு பிடிப்பு துவக்கம் 1000 வருடங்களுக்கு முன்பே பண்டமாற்று முறையில் துவங்கியது. 1880 முதல் பண சேமிப்பு நண்பர்கள் குழு துவங்கியது. அதாவது திருமணம், வீடு கட்டுதல், விசேஷ தேவைக்காக துவங்கப்பட்டது. இதை விருந்து முறை என்றும் சொல்வார்கள். தமிழகத்தில் தென்பகுதியில் இன்றும் பெரிய அளவில் நடந்து வருகிறது. 50 லட்சம் ரூபாய் முதல் 50 கோடி ரூபாய் வரை இந்த விருந்து முறை சீட்டு நடத்தப்படுகிறது. இந்த சீட்டு முறை மனிதர்கள் பேராசை, சுயநலவாதிகளால் இன்று உறவினர்களை கூட விட்டு வைக்கவில்லை என்பதுதான் இன்றைய யதார்த்த உண்மை. தமிழர்கள் உலகம் முழுவதும் வசிக்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் மட்டும் தட்டு சீட்டு ஏமாற்று தொழில் தலைவிரித்து ஆடுகிறது. உதாரணமாக இந்தியாவின் மாநிலங்களான கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை, அருணாச்சல பிரதேசம் முதல் குஜராத் வரை தமிழர்கள் வசிக்கும் முக்கிய பகுதிகளான பாம்பே, பூனா, பெங்களூர், மைசூர், ஹவேரி, நெல்லூர், சித்தூர், திருப்பதி, ஹைதராபாத், அகமதாபாத், வாபி, பரோடா, ஜலந்தர், சண்டிகார், டெல்லி, பஞ்சுகுலா போன்ற நகரங்களில் திட்டம் போட்டு கூட்டு சதி செய்யும் ஏலச்சீட்டு எனும் தட்டுச்சீட்டு நடத்தப்படுகிறது. இந்த பகுதி மக்களை குறிவைக்கும் கந்துவட்டி கும்பல், சீட்டு கும்பல் ஒருபுறம் மோசடி செய்கிறார்கள். இந்த கந்துவட்டி கேங் கோயம்புத்தூர், கரூர், மதுரை, பள்ளப்பட்டி, கடலூர், ஈரோடு போன்ற நகரங்களை தலைமையிடமாக வைத்துக்கொண்டு இந்தியா முழுவதும் தங்கள் வலைத்தளத்தை விரிவடைய செய்து பல ஆயிரம் கோடிகள் கருப்பு பண மோசடிகள் செய்து வருகிறார்கள். அதற்காக பல ஆயிரம் பணியாளர்களை அமர்த்தப்பட்டு ஏழை எளிய மக்கள் இரத்தத்தை உறிந்து கொண்டிருக்கிறார்கள்.
தட்டு சீட்டுகளில் ஏற்படும் ஊழல் வழிமுறைகள் பலவிதம். சீட்டு கம்பெனி நடத்துபவர்கள் நேர்மையானவர்கள் இல்லை என்பதை முதலில் உறுதி செய்து கொள்ளுங்கள். பலரை ஆசை வார்த்தையில் பேசி ஆசையை தூண்டச் செய்து சுய லாபம் பெறும் திறமை பெற்றவர்களாக இருப்பார்கள். தன்னை விட நல்லவன் உலகிலே இல்லை என்பார்கள். இவர்களிடம் தெய்வ பக்தி மிக்கவர்கள் போல், சமூக சேவகர்கள் போல், பொதுநல அக்கறை கொண்டவர்கள் போல் பேசி மயக்கும் திறன் பெற்றவர்களாக இருப்பார்கள். சிறிய மீன் போட்டு பெரிய மீன் பிடிக்கும் வல்லமையுடன் செயல்படுவார்கள். வீடு கட்டும் ஆசை, பிள்ளைகள் கல்வி, திருமண ஆசை, வயது முதிர்வு காலத்தில் வளமான வாழ வழிகாட்டிகள் போல் பேசி ஏமாற்றுவார்கள். இவர்கள் விருந்தோம்பல், சுற்றி இருக்கும் மக்களிடம் நன்மதிப்பு, நடை உடை பாவனைகள், விதவிதமான இலவசம் அள்ளித்தந்து பலரையும் சீட்டில் சேர வைத்து ஏமாற்றுவார்கள். சீட்டு நடத்துபவர்கள் யாருக்கும் சேவை செய்ய வரவில்லை. சுய லாபம், தன் நலன் கருதி மக்களை ஏமாற்றி பிழைக்கத்தான் வருகிறார்கள். சீட்டு நடத்துபவர் முதல் சீட்டு முழுவதையும் எடுத்துக்கொள்வார்கள். 10% செயல்பட செயல்முறைக்கு எடுத்துக்கொள்வார்கள். கொசுறு தொகை லாபம் பெறுவார்கள். இடையே வெளியேறுபவர்கள் கட்டிய தொகையை கொடுப்பார்கள். கொசுறு தொகை முழுவதையும் எடுத்துக்கொள்வார்கள். கடைசி 3 சீட்டு முழு தொகையில் சேவை தொகை 5% முதல் 10% பிடிப்பார்கள். சீட்டு போட்டு ஏமாற்றுபவர்கள் தனிமையான பெண்கள், முதியவர்கள், அரசு பணியில் உள்ளவர்கள், ஆதரவு இல்லாத ஆண் பெண்களை ஏமாற்றி சீட்டு போட வைத்து தொகையை வழங்காமல் ஏமாற்றுவார்கள். சீட்டு நடந்து கொண்டு இருக்கும் போதே சில லட்சங்கள் கடன் வழங்கி கந்து வட்டி வசூல் செய்து இரட்டிப்பு லாபம் பெறுவார்கள். திருமண ஆசை, வீடு கட்டி தரும் ஆசையை தூண்டச் செய்து மொத்தமாக தருவதாக கூறி பல சீட்டுகள் தொகைகளை தராமல் உங்களுடைய பல வருட உழைப்பை, பொருளை ஏமாற்றி விடுவார்கள். இது போன்ற ஏமாற்று பேர் வழிகள் எந்த எழுத்துப்பூர்வமான ஆதாரங்களும் வழங்க மாட்டார்கள். இது போன்ற நம்பிக்கை துரோகம் செய்து உங்களை ஏமாற்றுபவர்கள் இரத்த உறவுகள் கூட இருக்கலாம். இது போன்ற போலி ஏல சீட்டில் சிக்க வைத்து சீட்டு கட்டிக்கொண்டு இருக்கும் போதே 5 லட்சம் ரூபாய் கடன் வழங்கி கந்து வட்டியாக மாதம் 40,000 ரூபாய் வட்டி பெற்றுக்கொண்டு 3 லட்சம் ரூபாய் மதிப்பு கொண்ட 5 ஏல சீட்டு பணத்தையும் எடுத்துக்கொண்டு சீட்டு தொகை 15,000 பெற்றுக்கொண்டு, அதாவது மொத்தம் 55,000 ரூபாய் வாங்கி கொண்டு 8 வருடமாக ஏமாற்றியது. மேலும் 10 லட்சம் பாக்கி உள்ளது என்று கூறி கூலிப்படையை வைத்து மிரட்டுவது போன்ற வழக்குகளை கேட்கும் போது வியப்பாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்கிறது என்று.
இதுபோன்ற மோசடி கும்பல் சமுதாயத்தில் வாழ தகுதி இல்லாதவர்கள். எந்த ஆதாரமும் இல்லை என்றாலும் அந்த பகுதி காவல் ஆய்வாளர், அந்த பகுதி எம்எல்ஏ, நீங்கள் அரசு பணியில் இருந்தால் மேலதிகாரியிடம் கூறி உதவி கோருங்கள். தற்காப்பு புகார் காவல் நிலையத்தில் வழங்கி பாதுகாப்பு கோருங்கள். இது போன்ற அரக்க குணம் கொண்டவர்கள் சமுதாயத்திற்கு காண்பித்து சமுதாய மக்களை காக்க வழி நடத்துங்கள். நன்றி, வணக்கம்.